என் அன்பு பிள்ளையே வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக் கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும் துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றான் இல்லையல்லவா அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துத்தான் ஆக வேண்டும் எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில்தான் அமைந்துள்ளது இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும் அடிபட்டவுடன் நீ அழுகிறா உன் மனதில் வலிக்கின்றது என்ற உணர்வு தோன்றியதும் நீ கண் கலங்குகின்றாய் அல்லவா அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது நகரக்கூடாது அப்போது தானே அடிப்படும் என்று யோசித்தால் வாழ முடியுமா குழந்தாய் அதை போல துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும் அது வலிக்கும் என்றும் தெரியும் அதை தைரியத்துடன் ஒருமுறை இருமுறை நிமிர்ந்து பார் அது உன்னை என்ன செய்கின்றது என்று எதற்கும் மனம் தளராதே உன்னால் முடியும் என்று போராடு துணிந்து நில் பல கனிகளை பறிப்பார் உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடிமீது அமர்ந்து உன் கர்மாக்களை கழி நீ தோல்சாய உன் சாயப்பா நானிருக்கின்றேன் வீணாக கலக்கம் கொள்ளாதே தங்கமே நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம் ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதே அது நிம்மதியை கெடுத்துவிடும் வார்த்தைகளா எவருக்கும் பதில் சொல்லாதே நீ வாழும் வாழ்க்கையில் அவர்களுக்கு பதிலாக இருக்க வேண்டும் துணிந்து முன்னேறு உனக்கு வெற்றியை கொடுப்பது என் பொறுப்பு பகை பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேரும் உதவி என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும் நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும் ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே அமைதியாயிருப்பது நல்லதுதான் ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்நாள் தவறாகிவிடும் தந்திரம் பழகு யாருக்கும் குழி குழிப்பறிக்கல்ல யார் பறித்த குழியிலும் நீ விழாமல் இருக்க உண்மையானவர்களின் மனம் கூட மண்பானை போன்றுதான் எந்த சொல்லையும் தாங்காமல் உடைந்து விடுவார்கள் உன் வாழ்க்கை நேர்மையாக இருந்தால் நீ யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை பணிந்து செல்ல அவசியமும் இல்லை நமக்காக யாரும் இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடு வாழ்க்கை வசமாகும் மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும் மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை குழந்தையே ஏன் கண்களை பார்த்து கொண்டே இரு உன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடப் போகின்றா யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு உனக்கு பிடித்ததை மட்டும் செய் உன் மனதிற்கு நல்லது என நினைப்பதை மட்டும் செய் ஏனெனில் நீ இறந்த பின் யாரும் உனக்கு சிலை வைக்கப் போவதில்லை குழந்தையே கஷ்டத்திலும் நேர்மையாயிரு நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பார் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே உனக்கு சொந்தமானது உன்னை விட்டு எங்கும் போகாது கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என்னை மீறி எதுவும் நடக்காது நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன் நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நீ கடந்தாக வேண்டும் நடித்து நல்லவனாக வாழ்வதை விட எதிர்த்து நின்று கெட்டவனாக இருந்து விடலாம் வாழ்க்கையில் நம் கண்கள் காட்டி கொடுத்த உண்மைகளை விட நம் காதுகள் கேட்ட பொய்களே அதிகம் எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது யாருக்கும் பாரமாக வாழக்கூடாது நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது உனக்கு பலமாய் நானிருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு தங்கமே எதைக் கண்டும் அச்சம் கொள்ளாதே உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உன் பக்கம் எதையும் தீண்டவிட மாட்டேன் சுயநலமாய் வாழ்வது கூட தவறில்லை ஆனால் தங்கள் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுப்பதுதான் தவறு ஒரு தாயின் கவலைகள் எப்போதும் சுமைகளை இறக்கி வைப்பதில் இருப்பதில்லை தான் சுமக்கும் சுமைகளை தன் பிள்ளைகள் சுமந்துவிடக்கூடாது என்பதாகவே இருக்கும் தாயை ஒருபோதும் கைவிடாத குழந்தை நல்லவனுக்கு கடவுள் பயம் அதிகம் கெட்டவனுக்கு கடவுள் பக்தி அதிகம் அன்பு குழந்தையே எதிரிகள் ஆடும்போது அவர்களை ஆடவிட்டு அமைதியாக வேடிக்கை பார் தவறுக்கு மேல் தவறிழைத்து தானாகவே ஒரு நாள் மாட்டிக்கொள்வர் எதையும் எளிதில் தொலைத்து விடாதே மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தையே பணக்கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும் மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல வாழ்க்கையையே பாழாக்கிவிடும் எச்சூழலிலும் காக்கப்பட வேண்டியது மனமே உணரும் வரையில் உண்மையும் ஒரு பொய்த்தான் புரிகிற வரையில் வாழ்க்கையும் ஒரு புதிர்தான் நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை குழந்தையே உன்னை அழ வைத்தவர்களையும் உனக்காக அழுதவர்களையும் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடாதே வாழ்க்கையில் தனித்தே போராடுபவர்கள் மனதில்தான் இரக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும் என்ன செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்பது தானாக புலப்படும் அன்புக்குரியவர்களை இழந்து விடாதீர்கள் ஏனெனில் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம் குழந்தையே எப்படி இருந்தாலும் இவ்வுலகம் குறைத்தான் கூறப்போகின்றது உனக்கு பிடித்தது போலவே இருந்துவிடு உண்மையுடன் வாழ்வதே இறைவனை வணங்குவதற்கு ஒப்பாகும் மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தினார் நீங்கள் யார் என்பதை நீங்களே மறக்க நேரிடும் உங்கள் மீதும் சற்று கவனம் வையுங்கள் உலகே உங்களை உயர்ந்து பார்க்கும் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள் நாள் அதே அன்பிற்காக இயங்குவார்கள் இதுவே நிதர்சனமான உண்மை நல்ல எண்ணமும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும் குழந்தையே வாழ்க்கையில் நல்லது நடந்தால் பெருமைக்கொள் நடக்கவில்லையா விட அதிகமாக பெருமைக்கொள் ஏனென்றால் நாளை அதைவிட சிறப்பாக நடக்கும் மனிதனை தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் மாற்றிக்கொள்வதே இல்லை மன்னிக்க மற்றும் கற்றுக்கொள் ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே துன்பம் துயரம் கவலை நீங்கட்டும் அன்பு வளம் செல்வம் பெருகட்டும் வாழ்வில் என்று மகிழ்ச்சி நிம்மதி நிலைக்கட்டும் விடியும் என்ற எண்ணத்தில் உறங்க செல்லும் நீ முடியும் என்ற எண்ணத்தோடு எழுந்து அனைத்தையும் வாழ்க்கையில் சாதிக்கலாம் எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் கடவுள் அவனை ஒரு நாளும் கைவிடுவதில்லை எப்போது நீ நினைத்தாலும் அப்போது நான் உனக்கு காட்சிகளிப்பேன் வாகனத்தில் வலம் வருவேன் கடைகளிலே காட்சிகளிப்பேன் பாடலாக நான் வருவேன் பட்சிகளாய் பறந்து வருவேன் விலங்குகளாய் அருகில் நிற்பேன் கருணையோடு நீ கண்டார் காட்சாக கூட நான் வருவேன் தங்கமே எங்கிருந்தாலும் நீ என்னை நினைக்கும் போது உன் அருகில் இந்த சாகி இருப்பேன் சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம் உன்னை தேடி சொர்க்கம் வரும் நீ சாகியை நாடி சென்றான் எதை நினைத்தும் வருந்தாதே மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கின்றது விரைவில் பணத்தேவைகள் பூர்த்தியாகும் துன்பத்தில் இருந்து விடுவிக்கப்படுவார் நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இறைவன் செயல் நடக்கப் போவதும் அவன் அருளால்தான் ஏன் வீணாக குழப்பம் நடந்ததைப் பற்றி வருத்தமும் வேண்டாம் நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம் அனைத்தையும் இந்த சாகிப்பா பார்த்துக் கொள்வேன் நிச்சயமாக நல்ல முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது தங்கமே உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும் நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாதே நானிருக்கின்றேன் உனக்கு துணையாக பத்து பேருக்கு உதவி செய்து கிடைக்கும் புண்ணியத்தை விட ஒருவருக்கு கூட கெடுதல் நினைக்காமல் கிடைக்கும் புண்ணியம் மகத்தானது குழந்தையே நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருப்பேன் எல்லாம் ஒரு நாள் மாறும் நல்லதே நடக்கும் கலங்கி நிற்காதே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே உன் சாயி நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உன் பக்கம் எதையும் தீண்ட விட மாட்டேன் கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கப் போகின்றேன் அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா இருக்கின்றார் என்று தைரியமாக இரு தங்கமே வெயில் காலத்தில் சூரியனை திட்டுபவர்கள்தான் மழைக்காலத்தில் அதை அழைக்கின்றார்கள் அதேபோல் இன்று உன்னை வெறுத்தவர்கள் நாளை உன்னை தேடி உன் இருப்பிடம் வருவார்கள் அதுவரை பொறுத்திரு வெற்றி நிச்சயம் அடுத்தவருக்காக நீ விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பயண பாதையும் வெளிச்சமாகின்றது தாயின் அன்பிற்கு இணையானது ஏதும் இல்லை கடவுளும் தன் அடியவர்கள் மீது தாய் போல அன்பு செலுத்துகின்றான் எத்தனை நபர் நீ நினைத்தது நடக்காது என்று கூறினாலும் அதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளாதே உன் சாயப்பாவிடம் சொல் நடத்தி கொடுப்பது என்னுடைய கடமையாகும் அதனால் கவலைகளை விட்டு தைரியமாக இரு குழந்தையே என்னை வணங்குபவன் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய மாட்டான் அப்படி செய்தால் அவன் என் குழந்தையே இல்லை என் வைரமே நீ உன் பிரார்த்தனைகளை வேண்டி நீண்ட காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றார் உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும் மழைக்கு ஆசைப்படும் நீ சேற்றில் நடக்கவும் தயாராக இருக்க வேண்டி வரும் ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் நிச்சயம் துன்பம் வரும் இதை தெரிந்து நடந்து கொண்டாலே உன் மன சஞ்சலங்களை குறைத்துக் கொள்ளலாம் உன் எந்த ஒரு எண்ணமும் வீணாகப் போவதில்லை ஒவ்வொரு தீவிர நினைப்பும் ஏதாவது ஒரு சமயம் பலனளிக்கும் உன் எண்ணத்தின் சக்தி ஒருபோதும் வீண் போகாது நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும் வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் தருவேன் நம்பி வாழ்க்கையில் நீ பெற்ற வழி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன் நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக் கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக் கொண்டா ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதை மீதி நான் உடனிருக்கின்றேன் நம்பி முன்சில் ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டேன் உண்மைதான் மறுக்கவே இல்லை ஆனால் நான் மனம் திருந்திய பிறகும் என்னை அதையே சொல்லி குத்திக் காட்டுகின்றார்களே என நீ கேட்பது நியாயம்தான் குழந்தையே ஆனால் என்னத்தான் புண் ஆறினாலும் வடு இருக்கும் வரை வலி இருக்கத்தானே செய்யும் வருந்தாதே நீ மனம் திருந்தியது எனக்கு தெரிந்ததைப் போல அவர்களுக்கும் தெரிய வரும் அன்று உன்மேல் விழுந்த அத்தனை கரைகளும் மறையும் எத்தனை அன்பை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை விட அவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம் இப்போது தெரிந்துவிட்டதல்லவா இனிமேலும் அதே அளவு அன்பைவை ஆனால் அதையே திரும்பப் பெற நினைக்காதே மனதும் வலிக்காது ஏமாற்றமும் நிகழாது எத்தனை ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே என்னை தாழ்த்தி பேசி ஓரங்கட்டுகின்றார்களே நீ பார்த்துக்கொண்டு அமைதியாயிருப்பது நியாயமா என்கிறாயே தான் குறை சொன்னாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உன் உதவி தேவைப்படுகின்றது உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே படிப்பது உன் தவறல்ல அவர்கள் சேர்த்து வைக்கும் பாவம் வீணாய் வருந்தாதே காலம் தானாய் பதில் சொல்லும் வலிக்க வலிக்க உழைத்தும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழி தெரியவில்லை என நீ விடும் கண்ணீர் என்மேல் விழாமல் இல்லை தங்கமே இன்றைக்கு உன் நிலைமையை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே நாளும் மாறும் ஆனால் நாளையே மாறாது பொறுத்திரு உன் வழியெல்லாம் வெற்றியாகும் வழி எனக்கு தெரியும் குழந்தையே வாயை திறந்து கத்தி அழவேண்டும் இருக்கின்றது ஆனாலும் அழுது முடித்து எனக்காக ஆறுதலை நான் தான் சொல்லி தேற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறாயே இத்தனை காயமும் காரணமில்லாமலா வந்தது எந்த ஒரு பிணைப்பும் வலியைத்தான் தரும் என்றேன் ஆனால் அதை விட்டு தனிமையில் இருப்பதற்கு வலிக்கட்டும் என்றார் இப்போது அந்த வலித்தான் உன்னை தனிமையே இருக்கின்றது வலி உன்னை தேடி வந்ததைப் போல மருந்தும் வரும் நானே வைப்பேன் நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தா நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன் நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறல்ல நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும் ஆதலால் வருத்தம் வேண்டாம் நீ கேட்கும்போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது விட மேலாகத்தான் இருக்கும் இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என்மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை தவறு செய்தது அவர்கள்தான் என்னிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை அப்படியே இருக்கின்றார்கள் ஆனால் இறங்கி இறங்கிப்போய் பேச வேண்டி இருக்கின்றது இப்படி ஒரு இடுக்கான பிறப்பை எனக்களித்தாய் என ஏன் அதையே புலம்புகின்றா இத்தனை இன்னலிலும் நீ நிலை தவறவும் இல்லை கடுஞ்சொல் சொல்லி பிறர் வாயை அடைக்கவும் இல்லை என் பிள்ளைக்கு உண்டான பண்பு இதுதானே எனக்கான பெருமையை நீ எப்படி கொடுத்தாயோ நானும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன் குழந்தை கலங்காதிரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் ஏன் வைரமே உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து போகின்றது நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றா எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு அனைத்தும் நன்மைக்கு என்பதை தீர்க்கமாக நம்பு நான் இருக்கின்றேன் உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா